அரியலூர் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சார்பில் நாட்டுப்புற கலைகளை வளர்க்கும் விதமாக கலை சங்கமம் அரியலூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இவ்விழாவை மாவட்ட ஆட்சியர் அனி மேரி ஸ்வர்ணா தொடங்கி வைத்தார். விழாவில் நையாண்டி மேளம், கரகாட்டம், பறையாட்டம், நாட்டுப்புற பாடல்கள், அரிச்சந்திர நாடகம் உள்ளிட்டவை நடைபெற்றன. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நாட்டுப்புற கலைகளை வளர்க்கும் நோக்குடன் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். விழாவில் அரியலூர் கோட்டாட்சியர் ராமகிருஷ்ணன், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளை ரசித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பாக பங்களிப்பு செய்த கலைஞர்களை பொன்னாடை அணிவித்து கேடயங்கள் வழங்கி மாவட்ட ஆட்சியர் பாராட்டினர்.